ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சண்டே விளாக் தான். இன்றைக்கி வந்து ஃபோர் ஓ கிளாக்கே நான் எழுந்தாச்சு. ஏன்னா வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை போடுறதுக்காக காலையிலேயே எழுந்துட்டேன். எழுந்துட்டு வாசக்கதவை திறந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பூவுக்கு சாமிக்கு வந்து பூ வச்சுருவேன். நான் எப்பயுமே நைட்டே கோலம் போட்டு வச்சுருவேன். நைட்டே கோலம் போடுறதுனால வந்து காலையில் கொஞ்சம் நம்ம பூஜை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் நீங்கள் நினச்சது நடக்கிறதுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்த பண்ணலான்னு நினைக்கவங்கள தான் வந்து நாலு பேர் வந்து அதுக்காகவே இருப்பாங்க. இந்த விஷயம் பண்ணாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, இது நடக்காதுன்னு. ஆனால் சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு உதவி யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு வந்து நீங்கள் எதுவுமே வந்து செய்யாத விட்டுறாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. நான் எப்பயுமே குலதெய்வத்துக்கு தண்ணி மஞ்சள் தண்ணி வச்சு க பச்சை கற்பூரமும் வேப்பிலையும் போட்டு வச்சுருவேன். நம்ம வந்து இந்த பூஜை பண்ணுறதுனால காலையில் ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா மைண்ட் ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்ததுனால அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எழுந்து காலையில் விளக்கு ஏற்றிட்டேன். ஆனால் சீக்கிரமாகவே விளக்கு ஏற்றிட்டேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.